எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அடுத்தபடி தமிழ்நாட்டு இளைஞர்கள் என்ன இது படிச்சா என்ன கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க இல்லையா? அதை காலையில் அதான் படித்தோம். இதற்கு எப்படி இருக்கு இன்னைக்கு 36 மணி நேரம் தாண்டி போயிட்டு இருக்கா? 36 மணி நேரம் தாண்டியாச்சு. 36 மணி நேரம் தாண்டியாச்சா?
தாண்டியாச்சு தாண்டியாச்சியா. இன்னைக்கு என்ன ஐயா சாப்பிடணும்?
48 மணி நேரமா? இப்போ 36 நாள் இரவு வந்தால் 48 மணி நேரம் ஆகப்போகுது இல்லையா? இரவு வந்தால் 48 மணி நேரம் வரப்போகுது.
ஆமாய்யா ஆமாய்யா.
நீரை சிறுநீர் எத்தனை தடவை புரிஞ்சுது? சிறுநீர் சிறுநீர்.
திருநூறு ஒரு 4 வாட்டி புரிஞ்சுக்கோ ஐயா காலிலேருந்து.
சரி. இப்போ இடம் எந்த அளவுக்கு? இப்போ இடம் சுருங்கி இருக்கா? இடம் எனக்கு ஒரு 100 கிராம் சுருங்கி இருக்குமா? 100 200. ம்.
57 கிலோ கொண்டுயா.
ஆ, ரைட். இன்னைக்கு எப்படி இந்த துடிப்பு எப்படி இருக்கு? 57 கிலோ, கிட்டத்தட்ட 6 கிலோ குறைஞ்சிருக்கு. 63 இதில், ஆமாம், 6 கிலோ கழிவு.
ஆமாய்யா.
எடை குறையல. எடையும் குறையல, சதையும் குறையல. உள்ள இருக்கிற விஷம்தான் வெளியே போகுது. உள்ள இருக்கிற அந்த துர்நீர் தான், அதாவது தேவையற்ற உப்பு நீரும் குறைக்கப்படுகிறது. தேவையற்ற உப்பு நீரும் தேவையான இடத்துல மட்டும் இருந்து கொண்டு மற்ற இடத்துல இருந்து கழிக்கப்படுகிறது. மற்ற இடத்துல உப்பு இருக்கணும், மற்ற இடத்துல உப்பு இருக்கக்கூடாது. ரத்தத்துல தான் உப்பு இருக்கணும். மற்ற அந்த இயற்கை அதுதான் பண்ணுது. உடம்பு தான் பண்ணு. உடம்பு தான் எல்லாமே பண்ணிக்கும்.
உடம்பு.
இந்த கண்ணை, ஆமா, கண்ணை உள்ள இருக்க எல்லா உறுப்புகளையும் யார் படைச்சாங்க?
ஆமாய்யா. பஞ்சபூதங்கள் தான் ஐயா. இயற்கை.
சரி, உடம்பு. இங்க உடம்பு பண்ணிக்குது. உடம்புல காயம் ஏற்பட்டுச்சு, சின்ன காயம் ஏற்படுது. காயம் ஏற்பட்டு அந்த அது உடம்பே சரி பண்ணிதா இல்லையா?
ஆமாய்யா, சரி பண்ணிடுங்க.
அப்புறம் எல்லாத்துக்கும் தெரியுமா எந்த இடத்துல உப்பு இருக்கணும், எந்த இடத்துல உப்பு இருக்கக்கூடாது, எந்த இடத்துல கொழுப்பு இருக்கணும், எல்லாத்துக்கும் தெரியுமா இல்லையா? நீ உணவு பழக்கத்தை, நீ மாவு பழக்கத்தை திங்கிறனாலதான் மாவுங்கிறது ரொம்ப கொடுமையான விஷம். அது அது ஒரு 1,00,000 ஆண்டுக்கு முன்னாடி மனுஷன் கண்டுபிடிச்சது. அது 1,00,000 ஆண்டுகளை தின்னு பழகியாச்சு. என்னது?
1,00,000 ஆண்டா திரும்பி பழைய
அப்புறம் அது பிறகு அந்த மாவை தின்னு தின்னு போதையில கிடைக்க வேண்டியது. அது நினைச்சபடி திங்கிறது அளவு கடந்து. அப்ப இயற்கையை ஏற்றுக்கொள்ளாமல் போதையிலே இருக்கிறது. அது இயற்கையில கிடைக்கிற உணவை சாப்பிட்டு போட்டு இயற்கையை எதிர்க்கிறது. அதாவது இயற்கையில கிடைக்கிற உணவை தின்னு போட்டு எதை எதிர்க்கிறது? இயற்கையவே எதிர்க்கிறது.
ஆமாய்யா.
இப்ப நம்ம என்ன பண்றோம்? இயற்கையில விட்டுறோம். இயற்கையில என்னென்ன பண்ணும், அங்கங்க என்னென்ன உண்டாக்கும் அதை இது பண்ணும். எங்க முளைக்கணும், எங்க வரணும், எங்க போகணும், எங்க குறையணும், எல்லாம் இயற்கைக்கு தெரியும். அது வந்து சரியா போகுதான்னு தான் நீங்க சொல்லணும். உடம்பு உயிர் இருக்குதா?
சரிங்க.
உயிர் இருக்கா? சராசரி வேலை செய்யறோமா, போறோமா வரோமா, உடல் அசைதா, ஒழுங்கா அசைதா, போயிட்டு வர்றோமா, அதான். மற்றபடிக்கு மற்றபடி சுத்தி எடுத்து அடிக்கிறது, சப்தி எடுத்து அடிக்கிறது, கடப்பாரை எடுத்து நோண்டுறது, இதெல்லாம் செய்யும் பொழுது என்ன செய்யணும்? அதுக்கு உடம்பு படைக்கப்படலை. இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சது எல்லாம்.
ம்.
அப்ப அதெல்லாம் கூலி வேலைக்கு போறது. அடுத்தவனுக்கு கூலி வேலைக்கு போறதுக்காக எவனோ கண்டுபிடிச்சதுதான் அதெல்லாம்.
சரிங்க.
இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்துட்டோம்னா அந்த பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி இயற்கையில சக்தியில வாழலாம். அப்ப இயற்கையிலேயே எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் அடிமை பொழப்புக்காக இடையில விட்டாது. இடையில எவனோ நம்மளை வந்து ஏற்கிறதுக்காக, மன்னர்கள் இருந்து நம்மளை முடிச்சு கட்டுறதுக்காக, என்கிட்ட வேலை செய்ய, அடிமை வேலை செய்யுங்கிறதுக்காக உனக்கு அது கொடுக்குற போதைப் பொருள் தரேன்னு சொல்றான். போதைப் பொருளும் கூலியும் தரும்போது அவன் போயிடுறான். இப்படித்தான் 1,00,000 ஆண்டு நம்மளை அடிமையா இருக்கும். இப்போ அதெல்லாம் உடச்செறிகிறான். இப்போ எல்லாமே தப்பு இல்லையா?
ஆமாய்யா.
நான் பிறக்கும் பொழுது பியூன் வேலைக்கு போறேன், பிறக்கும் பொழுது இதெல்லாம் எழுதி எழுதி இருந்ததுதான் கேட்கறேன். யார் சொன்னாங்க நீ போய் நீங்க போய் கல்யாண மண்டபத்துல வேலைக்கு போ, இப்போ கூலி வேலை, இதை யார் சொன்னது? இதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படிலாம் பிறக்கிறப்ப எல்லாம் ஒண்ணு நம்மளா உருவாக்கிட்டது தான்.
கிடையாது.
இப்படி பிச்சைக்காரனாட்டு போய் நிற்கிறது. இப்போ சரி, யாரும் வரல, நம்ம முடிச்சுக்குவோம். 10 நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம். அப்புறம் ராத்திரி இரவு 8 மணி, மணி 4:08 ஆச்சு.
சரிங்க.
முதலாவதாக சரி, இது பார்த்தீங்கன்னா அதாவது இதற்கு முதலாவதாக இதை தவிர வேறு வழி இல்லை என்பதுதான் பரிணாம சித்தாந்தத்தின் அடிப்படை. பரிணாம சித்தாந்தம் இயற்கையோட பரிணாம சித்தாந்தம் முதல்ல இயற்கைனா என்ன, பரிணாம சித்தாந்தம்னா என்ன அப்படின்னு முதல்ல நான் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு அதன்படி தான் போகணும்.
சரிங்க.
சரி, உயிரிடத்தின் வளர்ச்சியில் மனிதன் மேலான இடத்திற்கு மேலான இடத்தை வசிக்கிறான். மேலான இடத்தை வகிக்கிறான். அந்த மேலிடத்தை வகித்தல் அந்த பொறுப்பு அவனுக்கு இருக்குது. மேல்நிலைக்கு போறது அந்த பொறுப்பு இருக்குது. இந்த பொறுப்பு இருக்குது, அந்த வகித்தல், பதவி வகித்தல், மேல்நிலைக்கு போற வகித்தல். நான் மறுபடியும் ஐந்தறிவுக்கு திரும்புவது என்பது நினைத்து கூட பார்க்க முடியாத விஷயம். யோக முறை மனிதனை அவன் பிறவியில் உள்ள ஐந்தறிவு, ஆறறிவு, ஆறு எத்தனாம் பக்கம் தெரியுமா? 13ஆம் பக்கம். என்னது? 13ஆம் பக்கம்.
13 13.
ஆமா. அந்த நிலையிலிருந்து 6வது 7வது அறிவு நிலைகளுக்கு அழைத்து செல்லுகிறது. இதுவே உண்மையான அடிப்படை படிப்பு. இது எல்லா கல்வியும் இயல்பாகவே அறியப்படும். இது கம்ப்யூட்டர் காலம், இது கம்ப்யூட்டர் யுகம். இந்த மனித உடலை விட சிறந்த கம்ப்யூட்டரை நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாது.
பார்க்கணும்.
இத்தகைய பெரிய கம்ப்யூட்டரை இந்த 600 கோடி மக்கள் வைத்திருக்கிறார்கள். நம்ம 800 கோடி மக்கள் இந்த கம்ப்யூட்டர் வச்சிருக்கிறோம். இதை வச்சு என்ன பண்ணணும்? கண்டுபிடிக்கணுமே இல்லையா?
ஆமாய்யா.
இந்த ஒரு மூளை இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல எதுவும் நடக்காது. இந்த மூளை கம்ப்யூட்டர் நம்ம வேலை குறைக்கிறதுக்கு தான் கம்ப்யூட்டர். நம்ம வேலை குறைக்கிறதுக்கு, நம்ம ஒழுங்கான வேலை கொடுத்து அது ஒழுங்கா செய்ய சொல்றதுக்கு தான் வேலை. ஒரு அடியால் எதுக்கு வச்சிருக்கணும், வேலைக்காரன் எதுக்கு வச்சிருக்கோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொல்ற வேலை ஒழுங்கா செய்யணுங்கிறதுக்காக அவனை வச்சிருக்கிறோம். அதே மாதிரி நம்ம மூளை. அப்ப நம்ம கருவிகள் கண்டுபிடிப்பதே நம்ம வந்து இயற்கையை புரிஞ்சுக்கிட்டு வேலையை குறைக்கிறதுக்கு தான். அப்ப அறிவுனாவே கருவிகள் கண்டுபிடிக்கிறது தான். அந்த கருவிகள் வைத்துக்கொண்டு நம்ம வந்து முன்னேறத்தை வச்சுக்கணும். நம்ம சொகுசு வாழ்க்கை என்பது வேற, முன்னேறது என்பது வேற. இப்ப என்ன பண்றேன், இப்ப உலகத்துல கண்டுபிடிக்கிற அத்தனையுமே சோம்பேறியாக்கி தான் வச்சிருக்குது எல்லா கண்டுபிடிப்பு. அதனாலதான் நோயில சாகுறான். இப்ப நான் அப்படியே இல்லை, இதெல்லாம் கிடையாதுடா, முன்னேற்றத்துக்காக தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம், முன்னேற்றத்துக்காக தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரியா?
சரிங்க.
இத்தகைய பெரிய கம்ப்யூட்டரை இந்த 600 கோடி மக்களும் தன்னுடன் வைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி எல்லாரும் கம்ப்யூட்டர் வச்சிருக்கிறாங்க, மூளை வச்சிருக்காங்க. இது இதனுடைய பயன்பாடு எல்லையற்றது. சரி, ஆனால் அதன் நியாயமான விரிவான உபயோகத்தை சரியான கல்வி இல்லாத காரணத்தினால், சரியான கல்வி இல்லாதனால அந்த கணிப்பொறியோட மூளையை நம்ம பயன்படுத்துறதே இல்லை. மூளையை நம்ம பயன்படுத்துறதே இல்லை, பயன்படுத்துறதே இல்லை.
பயன்படுத்திட்டு.
சரி, சரியான கல்வி இல்லாத காரணத்தினால் இல்லாததால் அறிந்து கொள்ளாமல் மனித இனத்தில் 99% இயற்கைக்கு விரோதமாக நடக்கிறார்கள். இங்கதான் விஷயம் வருது. இதனுடைய பயன்பாட்டு தெரியாதனால 99 விழுக்காடு இயற்கைக்கு எதிராகவே கண்டுபிடித்தார். மனித குலத்தை அழிப்பது, நாசம் பண்ணுவது, உடம்பை கெடுப்பது, எல்லாம் சர்வதேச நாசம். பூமி நாசம் பண்ணது காரணமே இந்த 99 விழுக்காடு மூளையை பயன்படுத்தாமல் இயற்கைக்கு எதிராக செயல்பட்டு கடைசியில இயற்கை அழிஞ்சு போயிட்டு ரொம்ப மோசமாயிட்டு. அப்ப நம்ம இது ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம தப்பிச்சு தான் போயாகணும். இயற்கை அப்படித்தான் பண்ணும். பல பேர் 99 பேர்த்த அழிச்சிட்டு ஒருத்தனை தான் காப்பாற்றும். அதான் உண்மை. நாம அந்த ஒருத்தரில் நாமவான்னு பார்க்கணும். அந்த ஒருத்தரில் 100 பேர் ஓடுனோம்னா ஒருத்தன் வந்தா தான் அந்த முதல் ஆள் வர்றவனுக்கு தான். 10 பேர் ஓடினாலும் முதல்ல வர்றவனுக்கு தான் முதல் பரிசு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. 2 3 மரியாதை இல்லை இயற்கை. அப்புறம் திருப்பி திருப்பி ஓடி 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 இந்த முதல் பரிசு வர்ற வரைக்கும் விடவே கூடாது. அந்த மாதிரி தான் இயற்கையை வந்து தேர்ந்தெடுக்குது. 99 பேர்த்த தோல்வி அடையுது, ஒருத்தன் தான் ஜெயிக்கிறான். அதான் இயற்கை. இதுதான் இதுக்கு போய் இயற்கை தேர்வுன்னு பேரு. சரி சரி, இயற்கைக்கு விரோதமாக வாழ்ந்து தன்னையும் தன் சந்ததியும் வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மூளையை பயன்படுத்தாமல் தன்னையும் தன் சந்ததியும் வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் உச்சகட்டமாக தற்போது உலகளாவிய நிலையில் ஜனத்தொகை கட்டுப்பாடு வேற வந்துருச்சு இப்போ என்ற அறியாமை தலைதூக்கி நிற்கிறது. சித்தர்கள் இதை அனுமதிக்க மாட்டார்கள். அதற்கான முதல் முயற்சி தான் இந்த புத்தகம் எழுதப்படுகிறது. இந்த மனித உடல் என்ற கம்ப்யூட்டர் அண்டவெளி வரை பெரிய அண்டவெளி என்ற பெரிய கம்ப்யூட்டருடன் யோக சக்தியால் தொடர்பு பெற்று வேலை செய்யக்கூடியது. இதைத்தான் யோகிகள் அஷ்டமா சித்திகள் என்று சொன்னார்கள். நாம் என்ன இப்படி சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டு சக்தி அங்கிருந்து எடுத்து வாழ்கின்ற பொழுது யோக பயிற்சியை அண்டத்தோட தொடர்பு வச்சுக்கிறோம். எப்படி சேட்டலைட்டோடு தொடர்பு வச்சுக்கிறான், பூமியிலிருந்து சேட்டலைட்டோடு தொடர்பு வச்சுக்கிறான், பூமியிலிருந்து கருவிகள் மூலமாக பலரோடு தொடர்பு வச்சுக்கிறான், விண்வெளியை தொடர்பு வச்சுக்கிறான், ஆகாயத்தை தொடர்பு வச்சிருக்கிறான். சொல்ற மாதிரி சமாச்சாரமே கிடையாது. அவ்வளோ தொடர்பு வச்சுக்கிறான். நாம என்ன பண்றோம், இந்த யோக சக்தியின் மூலமாக இயற்கையோடு தொடர்பு வைத்துக் கொண்டு இயற்கைக்கு என்ன தேவை என்று நம்ம கண்டுபிடிக்கிறோம். நாம் நாளைக்கு வந்து மற்ற இடத்துக்கு போனோம்னா, இன்னொரு இடத்துக்கு போனோம்னா அங்க என்ன தேவை, என்ன அங்க கட்டாய சக்தி ஆற்றல், ஆற்றல்ங்கிறது மின்சாரம் தான்.
அந்த மின்சாரத்தை வேண்டு வச்சுக்கொண்டு நமக்கு தேவையான தோட்டம், காய் எல்லாமே, சுவாசம், தண்ணீர் எல்லாம் உற்பத்தி பண்ணலாம். சரியா? அப்ப அப்ப வந்து அணுகுண்டு மாதிரி நமக்கு ஒவ்வொரு அணுகுண்டு நம்ம சக்தி என்பது தீராத சக்தி, இயற்கை சக்தியை எடுத்து உள்ள வச்சுக்கிட்டோம்னா மாயாஜாலம் மாதிரி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அணு மாதிரி தண்ணீர் தான் அணு. தண்ணிக்குள்ள மட்டும் ஒரு டிராப்ல மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சொட்டுல மட்டும் ஒரு கோடி வோல்ட் மின்சாரம் இருக்கு. கணக்கு போட்டு பார்த்தா அப்படிதான் தெரியுது. அது பல லட்சம் கோடி அணுக்கள் இருக்குது. ஒரு ஒரு கிராம் தண்ணியில் பல லட்சம் கோடி அணுக்கள் இருக்குது. ஒரு அணு மட்டுமே 81 மில்லி வாட்ஸ் வருது. ஒரு அணு மட்டும் கணக்கு போட்டு பார்த்தேன். ஒரு அணு மட்டும் 81 மில்லி வாட்ஸ் வருது. அப்படின்னா பல லட்சம் கோடியை பெருக்கணும்னா எத்தனை மில்லி வாட்ஸ் வருது? அடங்கப்பா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஒரு அணுகுண்டு மாதிரி நம்ம அந்த ஒரு டிராப்லேயே இருக்குது. அதை எப்படி பயன்படுத்துறது? அதை தான் நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். அப்ப இது வற்றாத ஆற்றல். அது
வற்றாத.
எப்படி வற்றாத ஆற்றல் பாருங்க. ஒரு சொட்டிலே இத்தனை, ஒரே ஒரு டிராப் தான். அதனாலதான் இது ஐன்ஸ்டீன் சொன்னார், அணுவை பிளந்தால் அளவில்லாத ஆற்றல் வருமா. அதே மாதிரி தான் தண்ணிக்குள்ள 1 கோடி அணுக்கள் இருக்குது. ஒவ்வொரு அணுவுமே ஒரு வோல்ட் மின்சாரம் தரக்கூடியது. இப்பதான் நான் கணக்கு போட்டு பார்த்தேன். அதை எப்படி வெளியே எடுக்கிறது அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமே. அது வெளியே எடுக்கலாம், அது பெரிய விஷயமே கிடையாது. அது தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி இப்ப கம்பியிலிருந்து வெளியே எடுத்திருக்கிறேன். நாளைக்கு அதவே ஆக்சைடா மாத்தி ஒரு செங்கல் மாதிரி வச்சு செங்கலை உள்ள வச்சு ரெண்டு பக்கமே ரெண்டு பக்கம், அந்த பக்கம் ஒரு தகடு, இந்த பக்கம் ஒரு தகடு, வேறு வேறு தகடு வைக்கும் பொழுது பிளஸ் மைனஸ் தான். பிளஸுக்கு ஒரு தகடு, மைனஸ்க்கு ஒரு தகடு, எல்லாம் இருக்கு. பேட்டரி மாதிரி தான் அதெல்லாம். இது ஜென்ரேட்டர், பேட்டரி வேற ஜென்ரேட்டர். பேட்டரிக்கும் ரெண்டு, எல்லாத்துக்கும் ரெண்டு இருக்கணும். ரெண்டு முனை இருக்கணும். நெகட்டிவ் முனை, பாசிட்டிவ் முனை, எல்லாத்துக்கும் ரெண்டு டூ பின் இருந்தே இருக்கணும். அந்த டூ பின் தான் இந்த பயங்கர வேலை. அந்த டூ பின் என்ன பண்ணும், அந்த டூ பின்னோட தன்மை என்ன, அது எப்படி வைக்கணும், அப்படிலாம். இப்படி மாறுபட்ட உலோகங்களை வைக்கிறப்ப எக்கச்சக்கமான மின்சாரம் வருது. ஏன்னா ஆச்சரியமா இருக்கு, நம்பவே முடியல. செம்பு கம்பி வச்சா 7 வோல்ட், 0.7 வோல்ட் வருது. அதே இது வச்சா ஜிங்க் கம்பி வச்சா 0.8 வோல்ட் வருது. அதே வெள்ளி கம்பி வச்சா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 வோல்ட் வருது. அடேங்க அப்பா, இப்ப என்ன உள்ள அடைஞ்சிருக்குது? காலையிலேருந்து அதை யோசிச்சுட்டு இருந்தேன் நான். நான் திருச்சி வந்துட்டேன். நான் திருச்சியில் இருக்கேன் இப்போ.
திருச்சியிலயா ஐயா?
ஆமா, திருச்சி வந்துட்டேன். ஆமா, இங்க இந்த பொண்ணை ஏற்றி விட்றதுக்கு வந்திருக்கேன். ஆமா,
சரிங்க.
நாளான்னைக்கு விமானத்தை ஏற்றி விட்றதுக்காக வந்திருக்கேன். இங்கிருந்து விமானத்தை ஏற்றி விட்டு வந்துடுவேன்.
சரி.
2 3 நாள் எப்படி இங்கே தான் இருப்பேன். மறுபடியும் அங்கே வந்துடுவேன், கோபி வந்துடுவேன். இங்கே பயங்கரமான வெப்பம் வேற. அதே கப்பா கோபியில் அது இப்போ அங்கே வந்து மலை அடி வராங்க. மேற்கு தொடர்ச்சி மலை அங்கே எப்பவுமே வெப்பம் கம்மியாக இருக்கும். இது போக போக கடல் என்ன இப்போ உட்காரவே முடியல, அவ்வளோ உருக்கமாக இருக்கு. பூரா கட்டடம், சுத்தமான அடப்பு கிடக்குது, காற்றோட்டம் கிடையாது. இப்போ நான் இருக்கிற இடம்ல காற்றோட்டம், நான் இருக்கிற தோட்டம் துறவு தான். தோட்டத்தை சுற்றி என் வீட்டை சுற்றி தோட்டம் இருக்குது.
சரிங்க.
காற்றோட்டம் இருக்கு. பூரா அடுக்குமாடி கட்டடம். இப்போ நான் உட்காந்துருக்கு அடுக்குமாடி மூணாவது கட்டணமும் நல்லா உட்காந்துருக்கு. இந்த இடத்துல மட்டும் ஜன்னல், அதில் உட்காந்துருக்கேன் நான். சரியா? சரி, நான் முடிச்சுக்கிறேன்.
சரிங்க.
இந்த மனித உடல் என்ற கம்ப்யூட்டர் அண்ட வெளியோட பெரிய கம்ப்யூட்டருடன் தொடர்பு வைத்துக் கொள்கிறது.
ஆ சரிங்க.
தொடர்பு வேலை செய்யக்கூடியது. இதைத்தான் யோகிகள் அஷ்டமா சித்திகள் என்று கூறினார்கள். இதை பற்றிய விவரங்களை பதஞ்சலியின் யோக சூத்திரங்கள் விவரிக்கின்றன. இது பற்றிய விளக்கங்களை வேறு ஒரு அத்தியாயத்தில் நான் தரப்போகிறேன். முன்னுரையில் இந்த விவரங்கள் போதும். மீண்டும் நாம் வந்து ராத்திரி 10 மணிக்கு பேசுவோம். சரியா? நன்றி.
சரிங்க.